அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் கிருத்திகை விரதம் ஜனவரி மாதத்தில் எப்பொழுது இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எப்படி வழிபாடு செய்யணும், என்ன மந்திரம் சொல்லி பூஜை பண்ணணும் என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பானவர்களே, நேற்று நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் அன்னதானத்திற்கு பங்களிப்பு தந்து உதவிய அனைத்து தாயுள்ளம் கொண்ட சொந்தங்களுக்கும் நன்றிகளையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்காக அன்னசேவா குழு என்ற ஒரு தனி குழுவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த குழுவில் நீங்களும் சேர முன்வாருங்கள். விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் நமது அன்னதானத்திற்கு ஆகும் செலவுகளுக்கு பணம் திரட்ட ஆனந்தோலி ட்ரேடர்ஸ் என்ற அற்புதமான நிறுவனத்தை தொடங்கி சில அற்புதமான பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த பொருட்களின் விவரங்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய், அன்னசேவா சத்து மாவு, ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள் மற்றும் பெண்களுக்காக வரலட்சுமி பூசு மஞ்சள். இந்த பொருட்கள் எல்லாமே சுத்தமான முறையில் தெய்வீகமான முறையில் தயாரித்து வேத மந்திரங்கள் சொல்லி பூஜை செய்து தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலம் நீங்களும் எங்கள் அன்னதான திட்டத்திற்கு உதவலாம். கிருத்திகை விரதம் முருகப்பெருமானின் விரதங்களில் மிக சிறப்பான விரதம் கிருத்திகை விரதம். ஒவ்வொரு மாதமும் வரும் கிருத்திகை நட்சத்திரம் அன்று இருக்கக்கூடிய விரதம் இந்த கிருத்திகை விரதம். இந்த கிருத்திகை விரதம் இருப்பதால என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத முதல் நாம தெரிஞ்சுக்கலாம். கிருத்திகை விரதம் இருக்கக்கூடியவங்களுக்கு முருகப்பெருமானுடைய பரிபூரணமான அருள் கடாட்சம் முழுமையாக கிடைக்கும். இந்த கிருத்திகை விரதம் இருப்பவர்களுக்கு சகல செல்வங்கள் சேரும், மன அமைதி கிடைக்கும். முருகப்பெருமானின் அருளால் தீராத வியாதிகள் தீரும், மன குழப்பம் நீங்கும், நிலையான செல்வம், நிறைவான அறிவு, நீண்ட ஆயுள் உங்களுக்கு ஏற்படும். அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள குழந்தைகள் ஆகிய பேறுகளை இந்த விரதம் இருப்பவர்களுக்கு முருகப்பெருமான் அள்ளி வழங்குவார். மேலும் முருகப்பெருமான் செவ்வாய் பகவானின் அம்சமாக இருக்கின்ற காரணத்தினால் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் திருமண தடை, புத்திர பாக்கிய தடை அனைத்தும் நீங்கும், செவ்வாய் தோஷங்கள் நீங்கும் மற்றும் கடன் தொல்லை நீங்கி குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும், மனக்குழப்பங்கள் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை உண்டாகும். எவ்வளவு அற்புதமான பலன் பாருங்க முருகப்பெருமானை நோக்கி இருக்கக்கூடிய இந்த கிருத்திகை விரதத்தால். இந்த ஆண்டு இந்த கிருத்திகை விரதம் என்று வருகின்றது என்பதில் சிலருக்கு குழப்பங்கள் இருக்கு.
ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகல் மூன்று மணிக்கு கிருத்திகை நட்சத்திரம் தொடங்கி பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகுண்ட ஏகாதசி பிற்பகல் ஒன்று நாற்பது வரை கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. வைகுண்ட ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும், எப்போ ஆரம்பிக்கணும், எப்போ முடிக்கணும்னு ஏற்கனவே நம்ம சேனலில் தெளிவாக சொல்லிட்டேன். அந்த ஆடியோவை இது வரைக்கும் நீங்கள் கேட்கலினா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன், கேட்டு பயன்பெறுங்கள். கிருத்திகை விரதம் இருக்கும் பழக்கம் உள்ளவர்கள், முருகப்பெருமானின் தீவிர பக்தர்கள் கிருத்திகை நட்சத்திரம் அன்று எந்த நேரம் எப்படி பூஜை செய்யணும்னு இப்போ நம்ம பார்க்கலாம். நீங்கள் கிருத்திகை விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒன்பதாம் தேதி மதியத்திலிருந்து விரதத்தை தொடங்குங்க. அன்று காலை உணவு நீங்கள் எடுத்துக்கோங்க. மதியத்திலிருந்து விரதத்தை தொடங்கி பத்தாம் தேதி மதியம் இரண்டு மணிக்குள்ள முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜை செய்து கிருத்திகை விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். சுவாமி, நாங்கள் வைகுண்ட ஏகாதசி விரதமும் இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஒன்பதாம் தேதி விரதத்தை தொடங்கி வைகுண்ட ஏகாதசி விரதம் எப்போ முடிக்கிறோமோ அப்போ தான் விரதத்தை முடிக்கணும். முருகப்பெருமானுடைய வழிபாடு நான் சொல்ற மாதிரி நீங்க தாராளமாக செஞ்சுக்கலாம். விரதத்தை வைகுண்ட ஏகாதசி விரதம் எப்போ முடிக்கணுமோ அப்போ நீங்க முடிச்சுக்கோங்க. சரி, முருகப்பெருமானுக்கு எப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்களா? உங்க வீட்டில் முருகப்பெருமானுடைய சிலை வேல் இருந்தா நான் சொல்லும் இந்த நேரங்களில் எந்த நேரத்தை உங்களுக்கு தோதுபடுமோ அந்த நேரத்தில் தேன் அபிஷேகம் செய்யுங்கள். ஒன்பதாம் தேதி மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே இரவு பத்து முப்பது மணிக்குள்ளே செய்யலாம். அல்லது பத்தாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். அல்லது பத்தாம் தேதி காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பதுக்குள் செய்யலாம். அல்லது மதியம் பன்னிரெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பதுக்குள் தேன் அபிஷேகம் செய்யலாம். நான் சொன்ன இந்த நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு தோதுபடுமோ அந்த நேரத்தில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜை செய்யுங்கள். வேல் வச்சிருக்கவங்க, சிலை வச்சிருக்கவங்க தேன் அபிஷேகம் செய்யுங்கள். சுவாமி, எங்ககிட்ட படம் மட்டும் தான் இருக்கு அப்படின்னா நீங்க தேன் நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. அது கூட தயிர் சாதம் வைத்து முருகப்பெருமானுக்கு படையுங்கள். நான் சொன்ன அந்த நேரத்தில் படைத்து நான் ஒரு மந்திரம் தரேன். இந்த மந்திரத்தை முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு நூற்றி எட்டு முறை வாய்விட்டு சொல்லுங்க. ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமகன்னு வாய்விட்டு முழு சரணாகதியோடு முழு பக்தியோடு முருகப்பெருமானை அழைத்தால் முருகப்பெருமான் உங்கள் இல்லத்திற்கு ஓடோடி வருவார். கந்தக்கடவுளின் அருள் கிடைத்தால் நான் சொன்ன அத்துணை நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு அரோகரா. அன்பானவர்களே, இந்த கிருத்திகை விரதம் இருக்கிறவங்க வாய்ப்பு இருந்தால் வீட்டின் அருகில் இருக்கும் முருகப்பெருமானுடைய ஆலயம் சென்று தரிசனம் பார்க்கணும். அதே மாதிரி முருகப்பெருமானுடைய விரதம் நீங்கள் இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த வழிபாடு மட்டுமாவது செய்யுங்க, நான் சொன்ன நன்மைகள் கிடைக்கும். சரிங்களா? அது போக நீங்க அன்று ஒன்பதாம் தேதி அல்லது பத்தாம் தேதி அன்னதானம் செய்தால் முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒருவருக்கோ அல்லது மூன்று பேருக்கோ அன்னதானங்களை செய்யுங்கள். குறிப்பாக தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் அன்னதானம் செய்தால் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். மிக எளிமையாக இந்த ஆண்டின் முதல் கிருத்திகை விரதம் எப்போ ஆரம்பித்து எப்போ முடிக்கணும்னு சொல்லியிருக்கேன். அனைவரும் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து முருகப்பெருமானை வணங்குங்கள். அன்பு சொந்தங்களே, ஒரு அற்புதமான அறிவிப்பு நான் இந்த ஆடியோவில் அறிவிக்கிறேன். மாசி மகா சிவராத்திரி இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஒரு நாளுக்காக தான் நாம் அத்தனை பேரும் காத்திருந்தோம். சிவபக்தர்களே, சிவ சொந்தங்களே, மாசி மகா சிவராத்திரி நமது அறக்கட்டளையின் சார்பாக மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. இந்த ஆண்டு இந்த குழு இருபத்தி ஆறாம் தேதி மாலை தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை ஏழு மணி வரை செயல்படும். கடந்த சில வருடங்களாகவே இந்த குழுவை நம்ம நடத்திட்டு இருக்கோம். இந்த குழு மூலமாக நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சிவ தரிசனம் காணலாம். நான்கு ஜாம பூஜைகளை மிக எளிமையாக செய்யலாம். நான்கு சிவ மந்திரங்களின் உபாசனைகளை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் சிவ தியானத்தை பற்றிய பல அற்புதமான விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அன்று முழுவதும், இரவு முழுவதும் நான்கு ஜாமமும் கண்விழித்து சிவபூஜை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் சிவனின் அருள் கடாட்சமும் குருவின் அருள் கடாட்சமும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் மகா பிரசாதம் வழங்கப்படும். ருத்ராட்ச பிரசாதம் வழங்கப்படும். காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட பிரசாதம். இந்த குழு பற்றி விளக்கம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு விளக்கத்தை கேட்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், வீட்டில் இருந்தபடியே குருவுடன் இணைந்து சிவதரிசனம் காணலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.